அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு விஷயம், ஜிகுபுகுஜிகுபுகுரயிலேன்னு ஒரு தலைப்பில் நான் ஒரு புக் வெளியிட்டிருக்கேன். அதில் வந்து ரெண்டாவது தாலிஸ் ட்ரெயினும் பீட்ரூட் சிப்ஸும். தாலிஸ்னு ஒரு ட்ரெயினில் நாங்கள் பயணம் பண்ணோம் யூரோப் டூரில். அதை பற்றி பாரிஸ் நோர்ட் ஸ்டேஷனில் இருந்து ஜெர்மனி டூயிஸ்பர்க் வரைக்கும் THALYS டாலிஸ் ட்ரெயினில் வந்தோம். ரொம்ப ஸ்பெஷலான அந்த ட்ரெயின் பற்றி இங்கே சொல்கிறேன். இது French Belgian high speed train. இது பிரசல்ஸ் வழியாகத்தான் ஜெர்மனி வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலிருந்து இந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டே இருக்குது. இப்போ இருபத்தி எட்டு இருபத்தொன்பது வயசு வருஷம் ஆயிடுச்சு. பிரமாதமான சர்வீஸ். THALYS ட்ரெயினுக்கு முன்கூட்டியே வாங்கினா டிக்கெட்டை பேரம் பேசியே வாங்கலாம். மூணு மாதம் முன்னாடி ஆறு மாதம் முன்னாடி வாங்கினா ஃபேர் கம்மி. அதுவும் பாஸ் வாங்கினா அறுபது யூரோ டிக்கெட்டை நாற்பது யூரோவுக்கே எடுக்கலாம். வாரம் ஒரு முறை வந்து செல்ல ஆறு மாதத்துக்கு இந்த பாஸ் செல்லுபடியாகும். ஒவ்வொரு தரமும் அறுபது யூரோ டிக்கெட் நாற்பது யூரோவுக்கு கிடைக்கும். இதில் காஃபி பேண்ட்ரி மாதிரி கூட பார் கூட இருக்குது. ட்ரெயினில் வைஃபை கூட உண்டு. THALYS அப்ளிகேஷனை டவுன்லோடினால் லோக்கல் டாக்ஸி, ஹோட்டல் சுற்றி பார்க்கும் இடம் எல்லாம் பார்த்துக்கலாமாம். லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டிலிருந்து நாம் ஏற்க ஏற வேண்டிய ஸ்டேஷனுக்கு உரிய இடங்களையும் அங்கே வரக்கூடிய பஸ், மெட்ரோ, டிராம்களின் எண்களையும் குறித்திருப்பது வெகு சிறப்பு. நம்ம ஊர் பஸ்ஸு ட்ரெயின் மாதிரி செல்ஃபோன் சார்ஜ் செய்துக்க சாக்கெட் உண்டு. அப்புறம் முக்கியமான விஷயம், இந்த மாதிரி நாடு விட்டு நாடு போகிற ட்ரெயினுக்குள்ளே எல்லாம் மொச்சு மொச்சுன்னு சாப்பிட்டுக்கிட்டே வரக்கூடாது. காஃபி மட்டும் குடிச்சிக்கலாம், ட்ரிங்க்ஸ் கூட குடிக்கலாம், ஆனால் சாப்பிடக்கூடாது. இருந்தும் நாங்கள் அந்த ட்ரெயினில் வாங்கின பீட்ரூட் சிப்ஸை ருசி பார்த்தோம். ஏன்னா அது வந்து சாப்பிட்றது ஒரு அநாகரிகமான பழக்கமாக அவங்க கருதுறாங்க வர்றவங்க. பீட்ரூட் சிப்ஸ் பாதி, உருளை சிப்ஸ் பாதி கலந்தது. வினிகர் போட்டிருப்பாங்க போல், லைட்டாக கார நெடி. எல்லாமே கண்ணாடியால் மூடப்பட்ட ஏசி ட்ரெயின். புஷ்பக விமானம் போலவோ நிஜ விமானம் போலவோ சொயிங்கன்னு பறக்கும். நம்ம டைமை மிச்சம் செய்ய இங்கே இருக்கும் THALYS welcome பாரிலேயே பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டுக்கு, அதாவது மெட்ரோ, டிராம், பஸ் டிக்கெட்டை வாங்கிக்கலாம். நாங்கள் பாரிஸ் நோடிலிருந்து டூயிஸ்பர்க் ஹெச்பிஎஃப்க்கு வர train number nine four seven three, second class இருபத்தி ஆறாவது கேரியேஜ், சீட் நம்பர் நாற்பத்தி ஒன்று. அதிலிருந்து செகண்ட் கிளாஸ் டிக்கெட் விலை அறுபத்தி ஏழு யூரோ. ஒன்பது நாள் யூரோப் ட்ரிப் முடித்த களைப்பில் நாங்கள் இரு நாங்கள் இருந்தோம். அதோடு வந்து சேர்ந்தோம். பாரிஸ் நோட் ஸ்டேஷனில் இருபத்தி ஆறாவது கேரேஜ் வரை நடந்ததும் நடந்து வந்ததும் மூச்சு வாங்கிவிட்டது. ட்ரெயின் ஏறக்குறைய கிளம்ப ஆரம்பிக்கும் நேரம். ஒருவருக்கு இரண்டு லக்கேஜ் தான் வைக்கலாம், நல்ல வேளை என்று சொன்னார்கள். நல்ல வேளை யூரோப் டூருக்கு அதன்படியே கொண்டு சென்றதால் தப்பித்தோம். அதையும் படி ஏறியுடன் அருகே உள்ள கேரேஜ் பாக்ஸில் வைக்கணும். ஒரு லக்கேஜ் தான் அங்கே அனுமதி. இன்னொன்றை ஃப்ளைட் போல் சீட்டுக்கு மேலே வைக்கணும் வச்சுக்கணும். ஹேண்ட் லக்கேஜ் ஒன்று தான் அனுமதி. இதை அங்கே நிற்கும் டிடிஆருக்கு அடுத்தபடியாக படியோரம் நிற்கும் தென் ஆப்பிரிக்கர்கள் கண்காணித்தபடி அனுமதிக்க அனுமதிக்கிறார்கள். ஹேண்ட் லக்கேஜில் ஹேண்ட்பேக் அல்லது ஹேண்ட்பேக் அல்லது bag back bag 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 வந்து பேக் வந்து அதாவது லேப்டாப் பேக் வந்து ஒன்று மட்டும் அலௌடு.
Back bag. ஆனால் சல் சல் என்று புஷ்பக விமானம் மாதிரி பறந்து வந்து டூயிஸ்பர்க்கில் இறக்கிவிட்டது. களைப்பே தெரியவில்லை. சின்ன மகனாருடன் இன்னொரு ட்ரெயின் மாறி டூயிஸ்பர்க் இம்ஸ்லிங் வந்து சேர்ந்தோம். மிக அருமையான யூரோப் பயணத்தின் மிக அருமையான முத்தாய்ப்பு THALYS ட்ரெயினில் பயணித்தது தான். பிரான்ஸ் பாரிஸ் நோடு ஸ்டேஷனிலிருந்து ஜெர்மனி டூயிஸ்பர்க் வரைக்கும் வந்தபோது எடுத்த படங்கள் ரொம்ப கொள்ளை அழகோடு என் பிளாகில் இருக்குது. டைம் கிடைச்சா பாருங்கள். நன்றி.